Hi everyone, this is from SEBE IAS ACADEMY. இன்றைக்கி நம்ம தினமணி நியூஸ் பேப்பரில் இருக்கக்கூடிய கரண்ட் அஃபேர்ஸ் தான் பார்க்க போகிறோம். முதன் முதலாக பார்த்தீங்க அப்படின்னா, அரிய புவி காந்தங்கள் உற்பத்தியை ஊக்குவிக்க ரூபாய் 7,280 கோடியில் திட்டம். ஸோ இதற்கான திட்டத்தை வந்து நம்மளுடைய மத்திய அமைச்சரவை வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த அரிய புவி காந்தங்கள் அப்படின்னு சொல்லும்போது இது எதுக்கெல்லாம் பயன்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மின்சார வாகனங்கள், விண்வெளித்துறை, மின்னணு சாதனங்கள், மருத்துவ உபகரணங்கள், அதே மாதிரி பாதுகாப்புத்துறை உபகரணங்கள். ஸோ இதில் எல்லாமே இந்த அரிய புவி காந்தங்களின் பயன்பாடு வந்து அதிகமாக இருக்கு. ஸோ இதுக்காக தான் புதியதாக ஒரு திட்டம் வந்து 7,280 கோடியில வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கான ஒப்புதலும் வழங்கப்பட்டிருக்கு. ஸோ இதன் மூலம் ஆண்டுக்கு 6,000 மெட்ரிக் டன் அளவுக்கு உற்பத்தி திறனை உருவாக்குவது தான் இந்த திட்டத்தின் நோக்கம். ஸோ இதில் என்ன பண்ணுவாங்கன்னா, மொத்தம் 5 நிறுவனத்திற்கு இந்த மொத்த உற்பத்தி திறனை ஒதுக்குவாங்க. ஸோ இது வந்து ஒரு 7 இயர் ஸ்கீம் அப்படின்னு சொல்லலாம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா, ஒவ்வொரு நிறுவனத்திற்கும் தலா ஆண்டுக்கு வந்து அவங்க எவ்வளவு இந்த அரிய புவி மேக்னட்ஸை வந்து உற்பத்தி பண்ணணும் அப்படின்னா 1,200, ஒவ்வொரு நிறுவனமும் 1,200 மெட்ரிக் டன் உற்பத்தியை வந்து பண்ண வேண்டும். ஸோ இது ஒரு 7 ஆண்டுகளுக்கான ஒரு ஸ்கீம். அதில் ஃபஸ்ட்டு 2 வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து அந்த அரிய புவி நிரந்தர காந்தங்கள் உற்பத்தி மையத்தை வந்து அமைப்பதற்காக காலமாக கருதப்படும். அதன் பின்னாடி தான் 5 ஆண்டுகள் பார்த்தீங்க அப்படின்னா காந்தங்கள் விற்பனை மீது அந்த ஊக்கத்தொகை வந்து அந்த நிறுவனங்களுக்கு, 5 நிறுவனங்களுக்கும் வந்து விடுவிக்கப்படும். ஸோ எதுக்காக இந்த ஸ்கீம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, எல்லாத்துக்குமே அரிய புவி காந்தங்களுக்கு இந்தியா வந்து சீனாவை தான் பெரும் அளவில் வந்து நம்பி இருக்காங்க. இந்த நிலையில சீனா ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸ்போர்ட்டுக்கு நிறைய கட்டுப்பாடுகளை வந்து விதித்ததுனால நம்ம இந்தியாவில் அந்த செய்யக்கூடிய அந்த மின்னணு சாதனத்துல தேவைப்படக்கூடிய அந்த அரிய புவி மேக்னெட்ஸ் இதெல்லாமே இல்லாததுனால நிறைய பாதிப்புகள், உற்பத்தி பாதிப்புகளை வந்து ஏற்படுத்தி இருக்கும். இந்த சூழலில் தான் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஸோ நம்ம நாட்டிலேயே சொந்தமாக அதை உற்பத்தி ஊக்குவிப்பு திட்டத்தை வந்து மத்திய அரசு இந்த திட்டத்துக்கு வந்து ஒப்புதல் வந்து அளிச்சிருக்காங்க.